आपकी पुरानी परंपरा रही है, आप हमेशा लोकतंत्र के लिए लड़े हो। आजादी से पहले एक सौ तीन साल पहले यहाँ की जनता ने, यहाँ के किसानों ने आंदोलन किया अंग्रेजी साम्राज्य के खिलाफ। आप खुद खड़े हुए, क्योंकि आपकी यहाँ की परंपरा रही है कि आप जागरूक हो और कि आपने हमेशा इस देश की राजनीति की दिशा दिखाई है। और
அரசியல் தலைவர்கள் பொதுவாகவே பிரச்சாரம் பண்ண வர்றாங்க அப்படின்னா அதற்கு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியிலிருந்தே அவங்க பிரச்சாரம் பண்ண வரக்கூடிய இடத்துல தடபுடலான ஏற்பாடுகள் எல்லாமே நடக்கும். அவங்க வர்ற இடத்துல இருந்து மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர்லேருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த கட்சி தலைவருடைய ஃபோட்டோ அடங்கிய பேனராக இருக்கட்டும், அந்த கட்சியினுடைய கொடி, அந்த கட்சி தொடர்பான ஃப்ளெக்ஸு, பேனரு அப்படின்னு நிறைய விஷயங்களை தடபுடலாக ஏற்பாடு செய்வாங்க. அன்னைக்கு ஒரு நாள் அந்த பர்டிகுலர் இடத்துல மட்டுமே நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான போலீஸார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருப்பாங்க. அந்த இடமே அன்னைக்கு அவ்வளோ லைட்டு வெளிச்சத்தில் அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியா முழுக்க இந்த நிலையை நம்ம பார்த்துருக்குறோம். இந்த கட்சி தானா அப்படின்னா கிடையாது. பெரும்பாலும் எல்லா கட்சி அரசியல் தலைவர்களும் இந்த முறையை தான் ஃபாலோ பண்ணி தேர்தல் பிரச்சாரத்தை செஞ்சிட்ருக்கிறாங்க. ஆனால் இப்படி எதுவுமே இல்லாமல், எந்த வித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு தேவையான மைக்கு, இரவில் பிரச்சாரம் பண்ணுறாங்க அப்படின்னா லைட்டு கூட இல்லாமல் காங்கிரசினுடைய பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி சமீபத்தில் பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோ தான் கடந்த சில நாட்களாக சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. பிரியங்கா காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் சமீபத்தில் மோடி அவர்கள் காங்கிரசின் மீது வைக்கக்கூடிய கடுமையான விமர்சனங்களையும் குற்றச்சாட்டுகளையும் ரொம்பவே அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறாங்க, தகுந்த பதிலடியை உடனுக்குடன் கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அரசியல் பார்வை சமீபத்தில் பிரியங்கா காந்தி அவர்கள் மேலே விழுந்திருக்குன்னு சொல்லலாம். முதற்கட்ட தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் பிரதமர் மோடியினுடைய தேர்தல் பிரச்சார யுக்தி முழுக்க முழுக்க காங்கிரஸை தாக்கி பேசக்கூடியதா மாறி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த வகையில் நானூறு இடங்களில் ஜெயிக்கும் பாஜக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த பிரதமர் மோடி முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு பிறகு காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கையையும் கடந்த காலத்தில் காங்கிரஸ் செய்த குற்றங்களையும் சில இடங்களில் திரித்தும் சில இடங்களில் பழைய வரலாற்றை எடுத்துட்டு வந்து மக்கள் மத்தியில் மதத்தை வைத்து வேற்றுமையை தூண்டக்கூடிய வகையில் பேசிட்டு இருக்கிறார் அப்படின்னு எதிர்கட்சியினர் சமீப காலமாகவே குற்றம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கு தான் சமீபத்தில் ராஜஸ்தானில் பேசியிருந்த பிரதமர் மோடி காங்கிரஸ் தலைவர்கள் உங்களுடைய தாலியை பறிச்சிருவாங்க அப்படின்லாம் பேசியிருந்தார். அதற்கு பிரியங்கா காந்தி ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்துருந்தாங்க அப்படின்னு அரசியல் பார்வையாளர்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
யாரு வந்து தாலியை பறிச்சது? காங்கிரஸ் எப்பவுமே அப்படி பண்ணது கிடையாது. சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் இதுவரைக்கும் யாருடைய தாலியையாவது பறிச்சிருக்கா? என்னுடைய பாட்டியும் தாயும் நாட்டுக்காக தாலியவை தியாகம் செய்தவர்கள் அப்படின்னு பெண்கள் மத்தியிலையும் குறிப்பா இளைஞர்கள் மத்தியிலையும் சென்டிமெண்ட்டாக பேசுகிறாங்க. அவங்களுடைய தேர்தல் வியூகம், தேர்தல் பிரச்சாரம் அப்படிங்கிறது இளைஞர்கள் சார்ந்தும் பெண்கள் சார்ந்தும் இருக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறதா சமீபத்தில் நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயமா இருக்கு. இந்த நிலையில தான் அமேதி ரேபரலி தொகுதியில் பிரியங்கா காந்தி போட்டியிட வாய்ப்பு இருக்கு. நேரடியாக தேர்தல் அரசியலில் பிரியங்கா காந்தி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்களே பேசிக்கிட்டு இருந்த நிலையில அமேதி இல்லை ரேபரலி ஏதாவது ஒரு தொகுதியில பிரியங்கா காந்தி நேரடியாக களமிறக்கப்படுவார் அப்படின்னு கூறப்பட்ட நிலையில ராகுல் காந்தி அங்க களமிறக்கப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில தான் சமீபத்துல அமேதி ரேபரலியில பிரியங்கா காந்தி பிரச்சாரம் செய்த பொழுது எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் இல்லாம, அதே மாதிரி அவங்க காருக்குள்ள இருந்த அந்த தேர்தல் பிரச்சார வாகனத்துக்குள்ள இருந்தும் பிரச்சாரம் செய்யாம அந்த கார் மேலே ஏறி நின்று ஒரு வெட்ட வெளியில பொது வெளியில லைட் இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய மக்களினுடைய செல்போன் டார்ச்சை மட்டுமே வைத்து மைக் இல்லாமல் அவ்வளவு கத்தி சத்தமாக அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு ஒரு எளிமையான தலைவரா அப்படின்னு சோசியல் மீடியாவில் இந்த வீடியோக்கள் அதிகமாக பகிரப்பட்டுட்டு இருக்கு.
जागरूक हो और कि आपने हमेशा इस देश की राजनीति की दिशा दिखाई है और बनाई है।
Gandhi Priyanka Gandhi, Gandhi Priyanka Gandhi.